தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் ஆறு கூடிய சுக்கிரன் நான்காம் வீட்டில் வருகிறார். ஆறு கூடியவன் நான்காம் வீட்டில் வந்தால் என்ன ஆகும்? நான்காம் வீடு என்பது கற்பு சம்பந்தப்பட்ட வீடு. அதுல ராகு அமரும் பொழுது கற்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். ஆறு கூடியவன் நான்காம் வீட்டில் வந்தால், நான்காம் வீட்டில் ராகு இருந்தா என்ன ஆகும்னா, வழியில போற மாதிரியாத்தா என் மேல வந்து ஏறாதாங்கிற மாதிரி. இது உங்களுக்கு தேவையே இல்லாத விஷயம். இதுல நீங்க தலையிட்டு இருக்கவே தேவையில்லை. இதுல நீங்க தலையிட்டதுனால என்ன ஆயிடுச்சு, உங்களுடைய லெவல் எல்லாம் போச்சு. நீங்க தப்பு பண்ணாலும் தப்பு தான், தப்பு பண்ணவங்க உங்களுக்கு இடிச்சாலும் அது தப்பு தான். அதனால தவறான தொடர்புகள் ஏதேனும் இருந்தால் துண்டித்துக் கொள்ளுங்கள். உலகெங்கிலும் இருக்கும் Amman Arul TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ஜனவரி 29ஆம் தேதி சுக்கிர பெயர்ச்சி நடந்து முடிந்தது. சுக்கிரன் கும்பத்திலிருந்து மீனராசிக்கு வந்து உச்சமடைந்தார். சுக்கிரன் உச்சம்னா உச்சம். முத்தே முத்தம்மா முத்தம்மன்னு தரலாமா. சுக்கிரன் உச்சம்னா அந்த மாதிரி பல பேர் வீட்டுல முத்த சத்தங்கள் எல்லாம் கேட்பதற்கு காரணமே சுக்கிரன் தான். இந்த சுக்கிரன் தான் இல்வாழ்க்கையில் இன்பம்னு சொல்றாங்க. ஒரு குடும்பம் சந்தோஷமா இருக்கு, என் மனைவிட்ட பாய் சொல்லிட்டு ஒரு முத்தா கொடுத்துட்டு போறேன்னா அது காரணம் சுக்கிரன் தான். சுக்கிரன் இருந்தாதான் இந்த இணைப்பு பிணைப்பு எல்லாம் வரும். இல்லைன்னா நம்ம வந்து ஒரு வெளிநாட்டு வாழ்க்கையை போல ஒரு வாழ்க்கை வாழ்வோம். ஒரு ஒட்டுதல் இல்லாத ஒரு பசையற்ற முத்தம் போன்றவையெல்லாம். ஸோ அந்த சுக்கிரன் உச்சமடைகிறார். கலைகள் எல்லாம் உயரப்போகிறது. கலைஞர்கள், இசைக்கலைஞர்கள், ஒளிக்கலை கலைஞர்கள், ஒளிப்பட கலைஞர்கள் போன்றவர்கள் சிறக்கப் போகிறார்கள். என்னென்னமோ நடக்க போகுது இந்த சுக்கிரனுடைய உச்சத்தால. இதோட சேர்ந்த அடிஷனல் பெனிஃபிட்டா ராகுவோட சேர்றார். ராகுவும் கூட இருக்கார். சுக்கிர மித்திரன் ராகு. சுக்கிர மித்திரன் ராகு இருக்கும்போது என்ன ஆகும்னா, அப்படி காப்பி கொட்டெல்லாம் அரைக்கும் போது கொஞ்சம் சிக்கரி போட்டு காப்பி கொட்டை அரைக்கிற மாதிரி ஒரு கிக்கு எல்லாம் ஏற்படும். ஸோ அப்போ அந்த சுக்கிரனோட சேர்ந்த ராகுவும் சேரும் பொழுது ஒரு ஒரு வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சந்தோஷங்கள், மகிழ்ச்சிகள், இன்பங்கள் போன்றவற்றை பற்றிலாம் பார்க்க போறோம். இல்வாழ்க்கையில் இன்பம், மகிழ்ச்சி, சந்தோஷம் போன்ற அத்தனையும் ஏற்படுவது இந்த சுக்கிர பகவானால் தான். இவர் உச்சம் பெற்று ராகுவோட சேரும் பொழுது என்ன ஆகும்? லவ் அண்ட் லஸ் ரெண்டும் சேரும் பொழுது என்ன ஆகுறதுன்னா, இது வரைக்கும் என் மனைவி கூட எனக்கு ஒண்ணுமே பிடிக்கல சார், அவ கூட வாழவே பிடிக்கல சார், மனுஷா சார் இவெல்லாம், இவ கூட மனுஷன் வாழ்வானா சார் அப்படின்னு நினைக்கிற எல்லாரும் ஒன்றா சேர்ந்து நீங்களும் உங்க மனைவியும் பழைய பழைய பிரச்சனைகள் எல்லாம் மறந்து இன்று புதிதாய் பிறந்தோம் என்று எண்ணி புதிதாக ஒரு வாழ்க்கை வாழ ஆரம்பிப்பீங்க. சார், வாழ்க்கைங்கிறது எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களால வாழவே முடியாது. உங்க நண்பன் பண்ண தப்பு, உங்க ஃப்ரெண்டு பண்ண உங்க மேலாளர் திட்டின திட்டு, உங்க சொந்தக்காரன் பேசின வார்த்தை எல்லாத்தையும் நினைவு வச்சுக்கிட்டு இருந்தோம்னா அந்த மூளையில அவ்வளவுதான், வாழவே முடியாது. இந்த ஹிருதய கூட்டுல இடமே இருக்காது. ஸோ கடவுள் மறதின்னு ஒரு வியாதியை படைச்சதே பல கெட்ட விஷயங்கள் எல்லாம் மறந்து போறதுக்கு தான். ஸோ அதுக்காக தான் மறதிங்கிற வியாதியவே படைச்சான். சுக்கிரனுடைய உச்சம் என்பது உங்களுடைய புகழின் உச்சம், பெயரின் உச்சம், மதிப்பின் உச்சம், உங்களுடைய அறிவின் ஆற்றலின் பிரபலத்தின் உச்சம் என்று பொருள் கொள்ளலாம். இவ்வளவு பெரிய பில்டப் கொடுக்குறீங்க, அப்படி என்னதான் சார் சுக்கிரன் உச்சம் செய்ய போறார்? சுக்கிரன் என்னென்னமோ பண்ண போறார் சார். உங்க ராசிக்கு அப்படியே பணமழைய கொட்ட போறார். சுக்கிரன் நினைச்சாருன்னா என்ன வேணா செய்வார். சுக்கிரன் நினைச்சாருன்னா உங்களை அப்படி கோடீஸ்வரன் ஆக்கி அப்படி ராஜா மாதிரி ட்ரெஸ் பண்ணி இல்ல ஸ்வீட் சாப்பிட்டு ஜம்முன்னு உட்கார வச்சு பார்ப்பாரு. இதெல்லாம் சுக்கிரனால முடியும். அதனாலதான் நிறைய பேர் நம்ம ஜாதகத்துல கேட்கும்போது எனக்கு சுக்கிர தசை எப்பங்க வருது, எனக்கு எப்பங்க சுக்கிரன் அடிப்பாரு அப்படிலாம் கேட்கிற காரணம் என்னன்னா, சுக்கிரன் வந்துட்டாலே கேம் சேஞ்ச் ஆகும், கேமே சேஞ்ச் ஆகும். சுக்கிரன் நினைச்சா ஆட்டத்தையே மாற்றக்கூடிய சக்தியுடையவர் சுக்கிரன். அந்த சுக்கிரன் உச்சமடைகிறார், அடைந்து விட்டார், நடந்து கொண்டிருக்கிறது இப்பொழுது. இதனால் ஏற்படக்கூடிய நற்பலன்கள், நாம் என்ன செய்யணும், நமக்கு வேலை கிடைக்க என்ன செய்யணும், நமக்கு குழந்தை பிறக்க என்ன செய்யணும், நமக்கு வீடு வாசல் வண்டி வாங்க என்ன செய்யணும், நம்ம சுக்கிரன் உச்சத்தை பயன்படுத்தி நமக்கு நல்ல விதமான வாழ்க்கை அமைய என்ன செய்ய வேண்டும் போன்றவற்றாம் நாம் ராசி ரீதியாக பார்க்க போகிறோம். தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் ஆறுக்குடைய சுக்கிரன் நான்காம் வீட்டில் வருகிறார். ஆறுக்குடையவன் நான்காம் வீட்டில் வந்தால் என்ன ஆகும்? பொதுவாக ஒரு கதை சொல்றேன். என்கிட்ட ஒரு லேடி வந்து ஜாதகம் பார்க்க வந்தாங்க. இல்லை நல்லா இருப்பாங்க, கொஞ்சம் ஏஜ்டு லேடி, ஒரு 50-52 வயசு இருக்கும். இப்போ அவங்கள்ட்ட சொன்னேன், உங்களுக்கு இந்த மாதிரி கற்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். நான்காம் வீடு என்பது கற்பு சம்பந்தப்பட்ட வீடு, அதுல ராகு அமரும் பொழுது கற்பினால் பிரச்சனை வரும்னு சொன்னாங்க. சார் போங்க சார், நீங்க என்னமோ ஊருக்குள்ள பெரிய அஸ்ட்ராலஜர்னு கேள்விப்பட்டு வந்தேன், கற்புல பிரச்சனை வருதாம்ல, கற்புல பிரச்சனை வர வயசா சார் எனக்கு 52 வயசாச்சு, என்ன போய் கிண்டல் பண்றீங்க என்னன்னா, இல்லம்மா இதுக்கு வயசு முக்கியம் இல்லை, பேருக்கு எப்போ வேணா கெடும், பேரு தான் முக்கியம் அதெல்லாம் சொன்னேன். ஆனா அவங்க அதெல்லாம் கேட்கல. அப்புறம் என்னாச்சு, அவங்க பெரிய நிர்வாக இயக்குனராக இருக்காங்க, ஒரு பெரிய கம்பெனில டீம் லீடரா இருக்காங்க, கணவரெல்லாம் பெரிய பொசிஷன்ல இருக்காரு. அப்போ என்னாச்சுன்னா, ஒரு சின்ன பையன் யாரோ 21 22 வயசு சின்ன பையன் அந்த கம்பெனில அந்த மேடத்துக்கு I love யூன்னு அனுப்பி விட்டான் வாட்ஸ்அப்ல I love you கூப்பிட்டு கேட்டிருக்காங்க. நீ யார், நான் யார் தெரியுமா, என் வயசு என்னன்னு உனக்கு தெரியுமா, எனக்கு 53 வயசாகுது, உனக்கு என்ன வயசாகுது, 20 வயசு, உனக்கு விட 30 வயசு பெரியவன், எனக்கு உன் அம்மா வயசாகுது, என் பையன் வயசாகுது உனக்கு, நீ போய் என்ன லவ் பண்றேன்னு சொல்றியே, இது சாருக்கு தெரிஞ்சதுன்னா உன்னை அப்படியே துண்டு துண்டா போட்டுருவாரு. I am sorry, என்னை மன்னிச்சிருங்க, இதை சார்ட்டெல்லாம் சொல்லிடாதீங்க madam, sorry madam, please madam, அதிகமாக பையன் தெரியாமல் பண்ணிட்டேன் madam, sorry madam, sorry madam, sorry madam. சரி போய் தொலை, போ போ, இனிமேல் எந்த பொண்ணுங்கள்ட்ட இப்படி நடந்துக்காத, எல்லாரும் என்ன மாதிரி அமைதியாக இருக்க மாட்டாங்க, போ ஒளிஞ்சு போ, விட்டு போகணும் விட்டுட்டாங்க. வீட்டுக்கு போறார். வீட்டுக்கு போனால் வீட்டுக்காரர் பெரிய ட்ரில்லியனர், அதாவது பில்லியனர் கேள்விப்பட்டிருப்பீங்க, மில்லியனர், பில்லியனர், ட்ரில்லியனர்.
இந்த கோடீஸ்வரர்களுக்கெல்லாம் கோடீஸ்வரர், அவ்வளோ பெரிய பணம், பெரிய பெரிய டான் அவரு. அவருக்கு நைட் ஆனால் என்ன ஆகும்னா பிஸ்னஸ் ஒரே ஃபோனாக வரும். அதனால அவருக்கு நைட்டு ஃபோன் மட்டும் பிடிக்காது. 10 மணிக்கெல்லாம் ஏரோப்ளேன் போட்டுருவாரு. அது உலகமே அழிஞ்சாலும் சரி, அடுத்த நாள் காலைல தான் ஏரோப்ளேன் எடுப்பார். அது வரைக்கும் வர்ற ஃபோன்லாம் அவ்வளோ ரொம்ப தெரிஞ்சவனா இருந்தால் ஒய்ஃப் நம்பர் இருக்கு அடிக்க போகிறான். அவ்வளோ ரொம்ப பர்சனல் ஃப்ரெண்டாக இருந்தால் அடிக்க போகிறான். மற்றபடி ஜென்ரல் பப்ளிக் கால்ஸ் எதுவுமே அட்டன் பண்ண மாட்டார், சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டார். கரெக்டாக ஒரு இந்த அம்மாவுக்கு என்னதான் பெரிய டேரக்டராக இருந்தாலும் வீட்டுக்கு வந்தோடனே வீட்டில் ஒரே பாத்திரம், இந்த துணி தேய்க்கிறது, இந்த மாதிரிலாம் இருந்திருக்கு. என்ன வீடு இந்த மாதிரி கிடக்கு, நான் சரி பண்ணணும் அப்படின்ட்டு எல்லாம் வீடெல்லாம் க்ளீன் பண்ணி எல்லாம் பண்ணியிருக்காங்க. நான் பண்ணிட்டு ராத்திரி 1 மணிக்கு வந்து படுத்திருக்காங்க ஹஸ்பண்டோட. 1 மணிக்கு வந்து படுக்கும்போது என்ன ஆயிருக்குன்னா, இங்கே படுத்துட்டாங்க. படுத்தோன்னு தூங்கிட்டாங்க. அசதி, உடம்பெல்லாம் அசதி, காலையிலேருந்து வேலை, வீட்டுக்கு வந்தோடனே வேலை, அசந்து போய் தூங்கிட்டாங்க. தூங்கினோடனே ஃபோன் அடிக்குது. யாரு? ஒய்ஃபோட ஃபோன் அடிக்குது. இது வரைக்கும் அவர் வாழ்க்கையில ஒய்ஃபோட ஃபோனை எடுத்ததே கிடையாது. ஒய்ஃபோட ஃபோன் அடிக்குது. அடித்த உடனே ஒரு கை நீட்டி இந்த ஃபோன் எடுக்கிறார். யார்? இவர் சார் எடுக்கிறார். அவர் எடுத்து பார்க்குறாரு, அதில் அம்மான்னு போட்டிருக்கு. ஒய்ஃபோட அம்மா போல இருக்கு. அட்டன் பண்ணுறாரு. அதே மாதிரி ஒய்ஃபோட அம்மா எடுத்து, என்ன மாப்பிள்ள இந்த மாதிரி ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டீங்க, அப்பா வந்து இது மாதிரி பாத்ரூம் போயிருந்தப்ப கீழே விழுந்து காலை உடச்சிட்டாருப்பா, நான் என்ன செய்யறதுன்னே தெரியல, உடம்பெல்லாம் படபடன்னு வருது. சரி கவலைப்படாதீங்க, நீங்கள் வந்து இதுக்கு போங்க, பக்கத்தில் ஏதாவது ஹாஸ்பிட்டல் கூட்டு போக வேண்டியதானே. ஆமாப்பா நான் ஹாஸ்பிட்டல் தான் போயிட்டு இருக்கேன், பக்கத்தில் ஒரு ஆட்டோக்காரன் தான் கூட்டு போறாரு, நான் ஆட்டோக்காரர்கிட்ட அட்ரஸ் ஃபோனை கொடுக்குறேன், ஒரு சொல்கிற அட்ரஸ்க்கு நீ பணத்தோட வந்து சேர்ந்துருப்பா, 1 லட்சம் ஆகும் போல இருக்குப்பா அப்படின்னோடனே, சரிங்க அதெல்லாம் விடுங்க பார்த்துக்கலாம், நீங்கள் ஆட்டோக்காரர்கிட்ட ஃபோனை கொடுங்க அப்படின்னா ஆட்டோக்காரர்கிட்ட ஃபோனை கொடுக்குறாரு. தம்பி யாரு? சார் சார் நீங்களா? உங்களை தான் எல்லாருக்கும். நீங்கள் யாரு? இந்த மாதிரி ஆட்டோ ஓட்டுறேன் சார், இந்த மாதிரி வந்து நீங்கள் எங்கே இருக்கீங்க? நான் இப்போது ஆழ்வார் திருநகரில் இருக்க ஏப்பூர் ஹாஸ்பிட்டல் போயிட்டு இருக்கேன் சார். சரி அது எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியாது, நான் வண்டலூர் கிட்ட இருக்கேன். சரி நான் இப்போ அங்கே வரேன், நீ என்ன பண்ணுற, இந்த நம்பருக்கு லைவ் லொக்கேஷன் அனுப்பு, அதை நான் பிடிச்சி பின்னாடியே வரேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நல்லா கவனிக்கணும். லைவ் லொக்கேஷன் யார் நம்பருக்கு? Wife number. ஏன்னா இவர் நம்பர் சுவிட்ச் ஆஃப் பண்ணியிருக்காரு. ஒய்ஃப் நம்பருக்கு லைவ் லொக்கேஷன் அனுப்பு, பின்னாடியே வரேன்னு இருக்காரு. சரிங்க சார், நான் லைவ் லொக்கேஷன் அனுப்பிட்டேன் சார், லொக்கேஷன் அனுப்பிட்டேன் சார், பார்த்துக்குங்க சார்ங்கிறான். பார்த்துக்கிறதுக்காக வாட்ஸ்அப் ஃபோன் பண்ண எடுக்கிறேன், I love you எடுத்த உடனே first message I love you. நேராக அவர் எப்படி எழுப்பியிருப்பாருன்னு மட்டும் யோசிச்சு பாருங்க. அவங்க ஒய்ஃப் எப்படி எழுப்புறாரு, ஏ ஏச்சி கர்மம் எந்திரி அப்படின்னு எழுப்பி, அவன் கள்ள புருஷன் கூப்பிடுறான், உங்க அப்பன் ஜாவ போறான், நான் போய் பாரு போ அப்படின்னோடனே, கள்ள புருஷன் அப்பன் என்னங்க உங்க வார்த்தைகள்லாம் ஒரு மாதிரி இருக்கு, உனக்கெல்லாம் என்னடி மரியாதை, புருஷனை விட்டுட்டு இன்னொருத்தவங்க கூட போற உனக்கெல்லாம் என்ன மரியாதைன்ட்டு அசிங்கமா தாட் பூட்டுன்னு திட்டிருக்கான். இதுதான் தனுசு ராசிக்காரங்களுக்கு நடக்க வேண்டிய பலன். இந்த கதையை கதையா நினைச்சுக்காம உங்க லைஃப்ல நடக்க போறதா நினைச்சுக்கோங்க. 6 கூடியவன் 4ஆம் வீட்டில் வந்தால், 4ஆம் வீட்டில் ராகு இருந்தா என்ன ஆகும்னா, வழியில போற மாதிரியாத்தா என் மேல வந்து ஏறாத்தாங்கிற மாதிரி எங்கேயோ போற பிரச்சனையை தூக்கி இழுத்து விட்டுப்பீங்க. வழியில கிடக்கிறத தூக்கி வாயில போட்டுக்கிட்ட மாதிரி தான் உங்க கதை. தேவையில்லாத பிரச்சனை இது, உங்களுக்கு தேவையே இல்லாத விஷயம். இதுல நீங்க தலையிட்டு இருக்கவே தேவையில்லை. இதுல நீங்க தலையிட்டதுனால என்ன ஆயிடுச்சு, உங்களுடைய லெவல் எல்லாம் போச்சு, உங்களுடைய பிராண்ட் எல்லாம் போச்சு, எல்லாம் போச்சு. இது வரைக்கும் சேர்த்து வச்சிருந்த பெருமை எல்லாம் போச்சு. அடுத்த நாள் டிரைவர் சப்ளை பண்ணிட்டாரு அவரு. அதுக்கப்புறம் நான் போய் பேசி கொண்டு, இல்லை சார் இந்த மாதிரி ஆகும் சார், அது சார் சார் சொன்னதுக்கப்புறம் சரியாச்சு. ஸோ அதனால உங்க நீங்க தப்பு பண்ணி தான் தப்பு பண்ண சார். ஆக்சிடென்ட்னா என்ன சார்? ஃபர்ஸ்ட் ஆக்சிடென்ட்னா என்ன நீங்க சொல்லுங்க பாப்போம். நீங்க புரிஞ்சுக்கிட்டே சொல்லுங்க. நீங்க ஒருத்தர் மேல போய் இடிக்கிறீங்க, அது பேர் ஆக்சிடென்டா? கிடையாது. உங்க மேல ஒருத்தர் இடிச்சாலும் அது பேர் ஆக்சிடென்ட் தான். ஆக்சிடென்ட்னா ரெண்டு வகைப்படும். நீங்க இன்னொருத்தர் இடிச்சாலும் ஆக்சிடென்ட் தான், இன்னொருத்தர் உங்களை இடிச்சாலும் ஆக்சிடென்ட் தான். நீங்க தப்பு பண்ணாலும் தப்பு தான், தப்பு பண்ணவங்க உங்களுக்கு இடிச்சாலும் அது தப்பு தான். அதனால தவறான தொடர்புகள் ஏதேனும் இருந்தால் துண்டித்துக் கொள்ளுங்கள். எனக்கு என்ன தெரியும், ரொம்ப ஜாலி மேனு, எப்ப பார்த்தாலும் ஜாலி, அந்த ஜாலி மேனு கோலி மேன்லாம் நமக்கு இனிமே தேவையில்ல. அவன் தொடர்பை பிளாக் பண்ணுங்க. அப்படிப்பட்ட ஆளுங்களோட பேசாதே நிறுத்துங்க. நாளைக்கு இவன் மாட்டிக்குவான், நம்மளையும் சேர்த்து மாட்டி விட்டுருவான். ஸோ அதனால கீழே போயிட்டு இருக்க 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களில் கலந்து கொள்ளுங்கள். சனிப்பெயர்ச்சி மகா யாகம் உங்களுக்காக தான் நடத்தப்படுகிறது. அதில் வந்து கலந்து கொள்ளுங்கள். அதுக்கு நிறைய பொருட்செலவாகிறது. உங்களால் முடிந்த பண உதவியை செய்து அந்த ஹோமத்திற்கு நேரில் வந்து அந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.